ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர செம்முகம் மைந்துலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியா உரை விகட சக்கரன்மை பதம் போற்றுவாம். அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணை கோர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று சாலை செய் படலம். இப்படலம் தக்ஷன் தான் செய்யும் வேள்விக்கு வேள்வி சாலையை அமைக்க விஸ்வகர்மனை அழைத்தல், வேள்வி பொருட்களை முனிவர்கள் மூலம் கொண்டு வர செய்தல், விஸ்வகர்மன் நூல்களின் கூறியவாறு வேள்வி சாலை அமைத்தல், காமதேனுவை கொண்டு வந்தவர்களுக்கு வேண்டிய உணவு முதலானவை அளிக்க கோருதல், தூதர்களை அனுப்பி அனைவரையும் வரவழைத்தல், வந்தவர்களை உரிய ஆசனங்களில் அமர செய்தல், யாகசாலைக்கு வராதவர்கள் பற்றி தூதர்கள் சொல்ல கேட்டு தக்ஷன் சினமுறுதல் ஆகியவற்றை கூறுகின்றது. பிரம்மா செய்த யாகம் நிறைவுறாமல் நந்திதேவர் சாபம் ஏற்பட்டு பல காலம் யாவரும் வேள்வி வளர்க்கவில்லை. ஒரு நாள் தக்ஷன் அனைத்து தேவர்களையும் பார்த்து, நீங்கள் வேள்வி செய்யாது உள்ளதன் காரணம் நந்தியின் சாபமும் நான் வேள்வியை தடுத்து சிவபெருமானுக்கு அவிர்வாகம் தராததால் தான். எனவே இப்பொழுது நான் ஒரு பெரிய வேள்வியை செய்யப் போகிறேன். அது முற்று பெற்றால் நீங்களும் வேள்விகளை செய்யுங்கள் என்றான். மிகவும் கர்வத்துடன் தக்ஷன் தன் நகரில் தன் ஊழ்வினையால் ஓமம் வளர்க்கும் யாகம் செய்ய விருப்பத்துடன் அதற்குரிய முயற்சியை மேற்கொண்டான். விஸ்வகர்மாவை அழைத்து, தடையின்றி நான் வேள்வி செய்யவும் யாவரும் தங்கவும் வேள்வி கூடத்தை முறைப்படி உருவாக்குவாயாக என்றான் தக்ஷன். விஸ்வகர்மா உடன் சென்று கங்கை ஆற்றின் ஒரு பக்கத்தில் கனகலன் என்னும் அழகிய இடத்தில் யாக கூடத்தை அமைக்கலானான். 1000 யோசனை நீளம் அகலம் கொண்டு மதிலும் கோபுரமும் தேவ மகளிர் தங்குமிடங்களும் நீர்நிலைகளும் சோலைகளும் உணவுப் பொருட்கள் வைக்கும் இடமும் உணவு சாலைகளையும் உணவு செய்யும் இடம் உணவு சாப்பிடும் இடம் என ஏற்ற கூடங்களை எல்லாவற்றையும் அனைத்தும் சிறிது நேரத்தில் மிக அழகாக உருவாக்கினான். ஆடைகள், ஆபரணங்கள், வாசனை மலர்கள், திரவியங்கள், செல்வங்கள், நவமணிகள், தானம் செய்யும் இடங்கள் என அனைத்தும் நிரம்ப பெற்ற தேவலோகம் சத்தியலோகம் வைகுண்டலோகத்தைப் போல் அமைத்தான் விஸ்வகர்மா.
100 யோசனை தூரம் வேள்வி சாலைகளும் வட்டம் சதுரம் கோண வடிவில் ஓமகுண்டங்களும் பலிபீடங்களும் அனைவரும் அமர ஆசனங்களையும் முனிவர்கள் அந்தணர்கள் தேவர்கள் தக்ஷன் ஆகியவர் அமர தனித்தனியாக தகுந்த ஆசனத்தையும் உருவாக்கி முறைப்படி சிறப்பாக உருவாக்கினான். யாகம் செய்ய தேவையான விறகுகளும் தர்பைகளும் நெய் யாகத்தில் பலியிடும் பொருட்களையும் அனைத்தையும் சேர்ப்பித்தனர். காமதேனுவையும் சங்கநிதி பதுமநிதி சிந்தாமணி கற்பக விருட்சம் என அனைத்தையும் கொண்டு வந்து நிரப்பினார்கள். தூதர்களை அனுப்பி மிக பெரிய அளவில் 60,000 முனிவர்களையும் அந்தணர்கள் பலரையும் அழைத்து வர செய்தான். சிவபெருமானை தவிர்த்து மற்ற அனைவரையும் வரவழைத்தான். யாகத் தூண்களை முறைப்படி நட்டனர். வழிபாடுகளையும் முறைப்படி செய்தனர். பிரம்மாவிடம் சென்று அழைத்தனர். திருமாலிடம் சென்று கூறி அழைத்து வர செய்தனர். விஸ்வக்சேனர் துதித்திட திருமாலும் லக்ஷ்மியும் உடன் வர, பிரம்மதேவர் சரஸ்வதி காயத்ரி சாவித்ரி என்னும் 3 தேவியருடன் வர, தம் புதல்வர்கள் முனிவர்கள் தேவர்கள் தேவகுரு வியாழ பகவான் இந்திர நகரத்தில் உள்ள அனைவரும் யாகத்திற்கு அவிர்வாகம் கிடைக்கும் என விருப்பத்துடன் வந்தனர். 12 ஆதித்யர்கள், 2 அஸ்வினிகள், 11 ருத்ரர்கள், 8 வசுக்கள், 33 கோடி தேவர்கள், விண்மீன்களின் கூட்டம், இயக்கர்கள், சித்தர்கள், வித்யாதரர்கள் அனைவரும் வந்து சேர்ந்தனர். வாணாசுரன் தன் சுற்றத்துடன் வந்தான். ஒரு பக்கம் தேவ மகளிர்கள் 27 நட்சத்திர மகள்களும் வேதவல்லியின் பக்கத்தில் சூழ்ந்து விளங்கினர். தக்ஷன் தூதர்களை பார்த்து, அனைவரும் வந்துவிட்டார்களா? நாம் அழைத்து வராதவர் எவரேனும் உண்டா என கேட்க, தூதர்கள் அகத்தியர், சனகர், அத்திரி, வசிஷ்டர், பிருகுமுனிவர், ததீசி, துர்வாசர், பராசரர் ஆகியோர்கள் வரவில்லை என்றான். தக்ஷன் அவர்கள் சிவனை போற்றும் அவனை அன்பு செய்பவர்கள் எனக் கூறி அச்சம் தரும் வண்ணம் சிரித்தான் எனக் கூறி சாலை செய் படலம் நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் ததீசி படலம் பற்றி பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூரிசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைத்தன் நனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.